போடுங்க போடுங்கக்கா. இங்க இங்க திரும்ப, இங்க திரும்புங்க, இங்க திரும்புங்க.
சேகரே, ஏக்கா நீங்க உட்காருங்க. ஏக்கா நீங்க எந்திரிக்கியா?
டவல் போடலையா? போடுங்க.
டவல் வாங்கி டவல் வாங்கிட்டோம்.
அக்கா உட்காருங்க, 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 உட்காருங்க. இருங்க, இருங்க, இருங்க.
இணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் அனைவர் அனைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திமுகவிலிருந்து அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். இணை இணைந்த அனைவரையும் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என இரு கரம் கூப்பி அனைவரையும் வரவேற்கிறோம். உங்கள் வரவால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்வரவாகட்டும் என்று சொல்லி, இனி வரும் காலங்களில் நாம் எல்லோரும் தோளோடு தோள் நின்று இந்த திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த வாரிசு ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த மக்கள் விரோத ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். வருங்காலம் அம்மாவுடைய ஆட்சி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஒரு தமிழகம் புதிய மறுமலர்ச்சி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும். நீங்கள் எல்லாம் வந்து இணைந்தது ஒரு மறு மறுமலர்ச்சிக்கான தமிழகத்தின் மறுமலர்ச்சிக்கான ஒரு அடையாளம் என்று சொல்லி வருகை தந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்த மா அடுத்த மாதம் நாலாம் தேதி திருநெல்வேலியில வந்து புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகை தந்து பெரிய அளவில் ஒரு மாபெரும் கூட்டம் கூட இருக்கிறது. அதில் சிறப்புரையாற்ற எடப்பாடியார் அவர்கள் வர இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் இதே போன்று தவறாமல் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தை சிறப்பிக்கணும். எடப்பாடியாரை நீங்க எல்லாம் பார்க்கணும், அவருடைய பேச்சை கேட்கணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ள இருக்கா?
நம்ம நம்ம போய்.